கோவை கணுவாய் கே சி கே திருமண மண்டப வளாகத்தில் கோவை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழா மின்னொளி கைப்பந்து போட்டியில் மாநில அளவில் முதலிடம் பெற்ற தமிழ்நாடு காவல்துறை அணிக்கும், மாவட்ட அளவிலான போட்டியில் முதலிடம் பிடித்த அகர்வால் பள்ளி அணிக்கும் பரிசு கோப்பை மற்றும் பரிசு தொகைகளை கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ ரவி மற்றும் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் ஆகியோர் வழங்கினர். கோவை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் முன்னாள் முதல்வர் மற்றும் முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கோப்பைக்கான மின்னொளியில் நடைபெறும் பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் கணுவாய் கே சி கே திருமண மண்டப வளாகத்தில் பதினான்காம் தேதி காலை தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெற்ற மாவட்ட அளவிலான போட்டிகளில் ஏபிசி பள்ளி, அகர்வால் பள்ளி, தடாகம் அரசு பள்ளி உள்ளிட்ட பதினாறு அணிகள் மோதின. இறுதியில் முதலிடம் பிடித்த அகர்வால் பள்ளி அணிக்கு விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஆறுமுக பாண்டி ரூபாய் ஐயாயிரத்தி நூற்றி ஒன்று ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கினார். இரண்டாவது இடம் பிடித்த ஏபிசி பள்ளி அணிக்கு விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோபிநாத் ரூபாய் நான்காயிரத்தி நூற்றி ஒன்று ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கினார். மூன்றாவது இடம் பிடித்த எஸ்விஜிவி பள்ளி அணிக்கு ராஜா ரூபாய் மூவாயிரத்தி நூற்றி ஒன்று ரொக்கம் மற்றும் கோப்பையை வழங்கினார். நான்காவது இடம் பிடித்த தடாகம் அரசு பள்ளி அணிக்கு விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சரவணன் ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி ஒரு ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கினார். அதேபோல் மாநில அளவிலான போட்டிகளில் தமிழ்நாடு காவல்துறை அணி, சென்னை எஸ்டிஏடி எக்ஸலன்ஸ் அணி, கோவை நிர்மலா கல்லூரி அணி, ஆத்தூர் பாரதியார் அணி, மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிகளும் மோதின. பரபரப்பான இறுதியாட்டத்தில் இரண்டுக்கு ஒன்று என்ற புள்ளிகள் அடிப்படையில் வெற்றி பெற்று முதலிடத்தை பிடித்த பெண்கள் தமிழ்நாடு போலீஸ் அணிக்கு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி மற்றும் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ப ராஜ்குமார் ஆகியோர் ரூபாய் இருபத்தைந்தாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையை வழங்கினர். இரண்டாவது இடம் பிடித்த ஆத்தூர் பாரதியார் அணிக்கு பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கிருஷ்ணகுமார் ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், மூன்றாவது இடம் பிடித்த சென்னை எஸ்டிஏடி எக்ஸலன்ஸ் அணிக்கு மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி ரூபாய் பதினைந்தாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், நான்காவது இடம் பிடித்த கோவை நிர்மலா கல்லூரி அணிக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், ஐந்தாவது இடம் பிடித்த மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆனைகட்டி மதன் ரூபாய் எட்டாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும் வழங்கினர். மேலும் மாவட்ட, மாநில அளவிலான சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு தேர்வு செய்யப்பட்டு ஒன்பது பேருக்கு பரிசுகளை தலைமைச் செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம் வழங்கினார். அத்துடன் நடுவர்களுக்கு பரிசுகளை விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் பி எஸ் கே சதீஷ்குமாரும், மாநில அளவிலான ஐந்து அணிகளுக்கு பயணத் தொகையை முன்னாள் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அருண் பிரசாத்தும் வழங்கினார்கள். இந்த கைப்பந்து மைதானத்தினை மேம்படுத்திய ரைட்டர் ராஜேந்திரன், ஜெகன், செழியன், மோகன் ஆகியோருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் திமுக கட்சி நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே சி கே தனகுமார் செய்திருந்தார்.